ஏன்டா மாசம் குடுப்பான் படிச்சவன் சார் ப்ரொபசர் சார் இத பாருங்க இந்த காலனி செக்ரட்டரிங்கிற உங்களுக்கு கொஞ்சம் அட்வைஸ் பண்ண வேண்டியது குடிக்கிறது அவ்வளவு நல்ல பழக்கம் இல்ல நீங்களே இப்படி குடிச்சிட்டு போனா பசங்க எல்லாம் எப்படி படிப்பாங்க குடிகாரங்களை இந்த உலகத்துல யாரும் மதிக்க மாட்டாங்க அதனால எதே சிரிப்பு உனக்கு மாட்டேன் கொஞ்சம் கூட மரியாதை தெரியாதவன் இப்படி பொங்கலங்களை மதிக்க தெரியாதனால்தான் இவன் பொண்டாட்டி இவனை விட்டுட்டு ஓடுனா மூஞ்சி மொகர கட்டை

ய்ய் மாதவா இன்னடா ரெண்டும் எப்பவும் கூறுக்காதான் மேலதுங்க விடாத அமுக்குடா நீ அமுக்கிடுவேன்

என்ன சொல்றான் இருக்க யாருக்காவது தெரியுமா அவன் பேப்பர்ல குர்கா தேவைங்கிற விளம்பரத்தை பாத்துட்டு மாதிரி தெரியலையே சார் இவன்

நானே செலக்ட் பண்ணி வேலைக்கு சேர்த்திருக்கேன் வெற்றி மீது வெற்றி வந்து என்னோட நிலைமை பார்த்தியடா கருவாப்பிலிருந்து தொடப்ப கட்ட வரைக்கும் சுமக்க வேண்டியிருக்கா இது பரவாயில்லடா

அது அந்த டீச்சர் மூலமா நிறைவேறனால நிறைவேறோம் பெஸ்ட் ஆஃப் லக் இப்ப வேலைய பாரு ஏய் மாதவா என்னடா பின்னிக்கிட்டு இருக்க நீ எப்படிடா உனக்கு இந்த ஐடியா வருது என்னமோ போட டேய் டேய் மாதவா டேய் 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 நான் அந்த வெளிநாடு போற ஐடியா எல்லாம் விட்டேன் டேய் செய்து என்ன விட்டுரு டேய் இந்த Dress எல்லாம் உனக்கு பெர்மனன்ட் கிடையாது மாட்டிக்கிட்ட அவ்வளவுதான் பேசாம நான் சொல்றபடி செய்டா ஆ டேய் டேய் அவங்க வீக் பாயிண்ட் என்னன்னு கேட்டடா வீக் பாயிண்டா

காலனி பூரா பேசிக்கிறாங்க ஒரு நேபாளக்காரன் தமிழ்ல பாடுறான் பேசுறான்னு என்ன இதுக்காக பாடுற ஒரு ஜாலிக்கு தான்டா நல்ல சீனா பண்ணிட்டு போறது